அனைவருக்கும் வணக்கம். பழங்காலத்து பொருட்களை வீடியோவில் பார்க்கலாம். இது மாடவிளக்கு. இது 50 மில்லி எண்ணெய் ஊற்றலாம். தட்டோடு இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. தட்டு கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். கூட்டு பொரியல் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மூணு நாலு தட்டு சேர்ந்த மாதிரி இருக்குது. இது சந்தன பேலா. இது விபூதியும் கொட்டி வச்சுக்கலாம், சந்தனமும் யூஸ் பண்ணிக்கலாம், சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல டைப், நல்லா பூ சைஸில் இருக்கு. நல்லா மினி சைஸில் டப்பா யூஸ் பண்ணாமல் போட்டுக்கலாம். இல்லை உங்கள் என்ன பர்பஸ் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாக்கு வெட்டி, அந்த காலத்து பாக்கு வெட்டி. சொம்பு, சொம்பு தண்ணி குடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ளவர் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது கோலை. இது அளக்கு, அரிசி அளக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். அது அந்த காலத்து பேர்லாம் இருக்கும் பாருங்கள். நல்லா தின் கொட்டடம் நல்லாயிருக்கும். இது அது பெருசு, அது கொஞ்சம் பெரிய குவளை. இது வாளி. கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். பருப்பு எண்ணெய் என்ன ஊற்றி ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
இது அடுக்கு 5 அடுக்கு சேர்ந்த மாதிரி இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்ல வெயிட்டு. 5 அடுக்கு சேர்ந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது குடம். இது 2 பேர் 3 பேர் இருக்கிறவங்களுக்கு சமைக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெயிட்டாக இருக்குது. ஃபில்ட்ரு, காஃபி ஃபில்ட்ரு, சின்ன சைஸு. அந்த காலத்தில் பேர்லாம் அடிச்சிருக்காங்க. அந்த காலத்து விளக்கு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. செட்டு சாமி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தூபக்கால், பழங்காலத்து தூபக்கால் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது கிண்ணம், பழங்கள்லாம் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாப்பாடு ஊட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
சேர்ந்த மாதிரி ரெண்டு இருக்குது. எது வேணால் வாங்கிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணியிருக்கு. இது பெரிய தட்டு. இது சாப்பாடு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்க சிறியவங்க சாப்பிடலாம். இது டம்ளரு. இது தீர்த்தம் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம் பூஜை அறையில். நல்லா வேலை போடுறதா நல்லா அம்சமாக இருக்குது. இது தண்ணி குடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். செம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கலசமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பர்பஸ் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெயிட்டாக இருக்குது. வெத்தலை பெட்டி சின்ன டைப்பு, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது பெரிய வெத்தலை பெட்டி. இது சுண்ணாம்பு கிண்ணாம்பு சுண்ணாம்பு போட்டு வச்சுக்கலாம், இல்லை பாக்கு தான் போட்டு வச்சுக்கலாம். மேலே கைப்பிடி கிடையாது. இப்போ வந்த மாடல் எல்லாம் அதே தான். உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.